ஆ
இன்னைக்கு அலசிட்டேன் வெங்காயத்தை. எல்லாரும் கம்மாண்டில் கேட்டிருந்தாங்கன்னு சொன்னீல்ல, அதனால இன்னைக்கு வெங்காயத்தை நல்லா அலசிட்டேன்.
ஆ ஆ
அலசு அது சொன்னது மாதிரி அலசு நல்லா ஓடிச்சுத்தே.
ஆ இது இது தோலை பூரா உரிச்சிட்டியா?
நல்லா நல்லா தோலை உரிச்சிட்டேன்.
ஆ
என்னத்தையும் நினச்சிக்கிறாதே. நாங்கள் நாங்கள் கிராமத்தில் இருந்துட்டாலும் நீட்டாக எதுவுமே செய்வோம் தே.
ஆ
எங்கள் வீட்டு சாப்பிட்றது பூரா நல்லா நீட்டாக இருக்கேன். வந்து சாப்பிடுங்க, திண்டு வாருங்க. வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு திண்டு வாருங்க.
ம்
வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டேன்.
ஆ
நல்லா நீ சொ அவங்க சொன்னது மாதிரியே நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு வெங்காயம்.
ஆ ஆ
அலசிட்டேன். என்னத்தா அதை நறுக்கி போடுவோம் இன்னைக்கு.
ஆமாம், அலசி போட்டுருவோம்.
ஆமாம், அலசி அவங்க சொன்னது பார்த்தோம்னா அது மாதிரி தெரியும்ல.
ஆமாம்.
அது கல்யாண காட்சியில் அலசுவாங்க.
ஆ
சின்ன வெங்காயத்தை தண்ணிக்குள்ள ஓடுங்கத்தா நல்லா இருக்கும்.
ஆ
அலசுனியண்டா நல்லா சூப்பராக வேகமாக நறுக்கிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
என்ன நம்ம உரிக்க முடியாதயா இருக்கு அப்படின்னு நல்லா சர சரன்னு உரிச்சிருவேன்.
ஆ
இதுக்காண்டி நான் தண்ணிக்குள்ள ஓட மாட்டேன்.
ஆ
அதே பழக்கத்துக்கு இப்போ கடைக்கும் அதே மாதிரி நறுக்கிடுவேன். நம்மளுக்கு வேலை பாடுதே அந்த சொல்லவும் இந்த வேலை சுருக்கமாக போச்சு.
ஆ ஆ
இதுக்காட்டிதே. சரி தா, நல்லா அப்படியே நறுக்கட்டுமா?
ஆ சொன்னது மாதிரி எங்கள் அம்மா வெங்காயத்தை பற்றியெல்லாம் கழுவி நறுக்கிக்கிட்டு இருக்கு. நான் வீடியோ உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இதை காட்டுறேன். ஏ, தள்ளு நண்டு நண்டு வேறு இடையில. மாவை பணைய போகிறேன். மாவை பணைஞ்சிக்கிட்டே நம்ம பேசிக்கிட்டு இருப்போமா? வாங்க, கேமரா பிடிக்கத்தே ஆள் இல்லாமல்.